கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். இன்னைக்கு தொண்டை நாட்டில் இருக்கும் 26வது தலம் திருக்கச்சூர். பலரும் அறியாத தலம், ஆனால் பலரும் அறிந்து கொள்ள வேண்டிய தலம் இந்த திருக்கச்சூர். சரி, எப்படி செல்வது? செங்கல்பட்டு சிங்கப்பெருமாள் திருக்கோயிலில் இருந்து சுமார் 12 கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் அடிவாரத்தில் ஒரு கோயில், சின்ன குன்று, அதன் மேல் இன்னொரு கோயில். அப்படியே ரெண்டு கோயிலை ஒரே சமயத்தில் தரிசனம் செய்யலாம். இரண்டு கோயிலையும் போற்றி சுந்தரமூர்த்தி நாயனார் பதிகம் பாடியுள்ளார். அடிவாரத்தில் இருக்கும் இறைவனுக்கு பெயர் கச்சபேஸ்வரர், இறைவிக்கு அஞ்சனாட்சி அப்படின்ற ஒரு பெயர். பெரிய கோயில், அவ்வளவு அமைதியா இறை உணர்வை கொடுக்கும் ஒரு கோயில். கச்சபேஸ்வரர் அப்படின்னா ஆமை அப்படின்றதோட தொடர்பு கொண்ட பெயர். ஏன்? அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடைந்தார்கள். அப்ப மந்திர மலையை வச்சு வாசுகின்ற பாம்பை மத்தாக்கி கடையும் பொழுது அந்த மந்திர மலை இப்படி இப்படின்னு பண்ணும் பொழுது அந்த பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கணும் இல்லையா? அந்த பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இல்லை, மந்திர மலையே கொஞ்சம் ஆட்டம் கொடுக்குது. அப்போ தேவர்களும் அசுரர்களும் திருமாலை வேண்ட அவர் சிவபெருமானை இங்கே வந்து வேண்டி தன்னை ஆமையாக மாற்றிக்கொண்டு பெரிய மலையை தன் மேலே வைக்கணும்னா அந்த ஆமைக்கு எவ்வளவு ஆற்றல் தேவை. அப்படி சிவனிடம் வேண்டி தவம் செய்து அருள் பெற்று ஆமையாகி அந்த ஆமைக்கு மேலே மந்திரமலை. அப்படி திருமால் ஆமை வடிவம் எடுத்து அவர் தேவர்களுக்கு உதவ அனுக்கிரகம் செய்த மூர்த்தம் என்பதால் கச்சபேஸ்வரர் என்பது அடிவாரத்து கோயிலின் இருக்கும் மூர்த்தத்தின் பெயர். இப்ப சின்ன குன்று. சுந்தரர் என்ன பண்றாராம், திருக்கழுக்குன்றம் இதெல்லாம் பார்த்துட்டு இந்த ஆலயத்துக்கு வர்றார். வரும்பொழுது ரொம்ப பசி அவருக்கு, மயக்கம், பசி, என்ன பண்றதுனே தெரியல. அப்படியே இந்த குன்று தான் இல்லையா, மேலே ஏறி உட்கார்ந்துட்டார். வாடி முடியலை, பசிக்குது இறைவா, கோயில் கோயிலாக போய் உன்னதானே தரிசனம் பண்ற. இவர் சக மார்க்கம் இல்லையா, உரிமை ஜாஸ்தி. அப்போ ஒரு வயசானவர் வர்றார். என்னப்பா தம்பி ரொம்ப களைப்பாக இருக்கீங்க? ஆமாம் சாமி, எங்கே கோயில் கோயிலாக போகிறேன், அவருக்கு தான் பாடுறேன், ரொம்ப பசிக்குதே. கவலைப்படாத, உனக்கு உணவை நான் தரேன், ஒரு 10 நிமிஷம் பொறுத்துக்கோ, பெரியவர் சொல்கிறாரேன்னு அப்படியே உட்காந்து காத்துட்ருக்கார். அந்த பெரியவர் கையில் திருவோடு ஏந்தி இல்லம் இல்லமாக சென்று பிக்ஷை எடுத்து கொண்டு வந்து அங்கு கூடியிருந்த சுந்தரருக்கும் அவருடைய அடியாருக்கும் கொடுத்து மறைகின்றார். அவர்தான் விருந்திட்ட ஈஸ்வரர். அப்பதான் சுந்தரருக்கு புரிகிறது, எப்படி ஒரு அம்மாக்கு குழந்தை பசினா எப்படி ஓடி வந்து உணவு கொடுப்பாங்களோ அதே அந்த தாய் உணர்வோடு, இதை தானே மாணிக்க வாசகர் கூட சொல்வார், அம்மையே அப்பா பரிந்து, அதாவது தாயினும் சால பரிந்து, இந்த வார்த்தைகளெல்லாம் இது மாதிரி இறைவனுடைய அன்பை அம்மாவினுடைய அன்போடு, என் அம்மாவின் அன்பை விட சிறந்ததுன்னு சொல்லக்கூடிய வரிகள் இல்லையா? அப்படி உணவு கொடுத்து மறைகின்றார். அந்த உணவை அருந்தி அவர் களைப்பு நீங்கியது. இன்னிக்கும் இந்த விருந்திட்ட ஐதீகம் நடக்கிறது ஆண்டுதோறும் சிறப்பாக. மேல் மலையில் இருக்கக்கூடிய மண் மருத்துவ குணம் வாய்ந்தது. அந்த மண்ணை கொஞ்சம் எடுத்துன்னு வந்து கொஞ்சமாக கரைச்சி நீரில் அருந்தினால் தீராத வியாதி தீரும். கொஞ்சம் எடுத்துட்டு வந்து உங்களுக்கு ஏதாவது விவசாய நிலம் இருக்கா, அங்கே அப்படியே தூவி விட்டால் செழிப்பாக வளரும். ஏன்னா இறைவனே சொல்லியிருக்கார், மலையே மருந்து, மருந்தே மலை அப்படின்னு சொல்லக்கூடிய கஷேத்திரம். எப்படி திருவண்ணாமலைக்கு பௌர்ணமி வலம் வருவாங்களோ அது மாதிரி இங்கேயும் வருவாங்க. ஒரு சமயம் இந்திரனுக்கு தீராத வியாதி, என்னென்னவோ கொடுக்குறாங்க அஸ்வினி குமாரர்கள் என்ற மருத்துவர்கள், ஆனால் வியாதி தீரவில்லை. அப்போ வேண்டும் பொழுது இதுக்கு என்னதான் சொல்யூஷன்னு கேட்கும் பொழுது நாரதர் வந்து மருந்தீஸ்வரர் கிட்ட போ, கச்சூருன்ற கஷேத்திரத்துல இருக்கார், அவருடைய அந்த மலையில் இதற்கான மருந்து இருக்கு. சரி, அஸ்வினி குமாரர்கள் வந்து விட்டார்கள். காலையில இருந்து தேடுறாங்க, ஏன்னா சுத்தி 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 மருத்துவ மூலிகை செடிகள், எதுதான் இந்திரனுக்கான கரெக்டான மூலிகைன்னு அவங்களுக்கு கண்டுபிடிக்கணும்னு தெரியல. இரவு வேளை வந்துடுச்சு, இன்னும் சுத்தம் அவங்களுக்கு பார்க்கவும் முடியல இருளில். என்ன பண்றதுன்னு இருக்கும் பொழுது இப்போ அம்பாள் கிட்டையும் இறைவன் கிட்டையும் வேண்டும் பொழுது அம்பாள் ஒரு நிமிஷம் மின்னல் மாதிரி சரியான மூலிகை மீது அந்த இருட்டில் ஒளி கொடுக்கின்றாள். உடனே அம்பாள் கொடுத்த ஒளியை வைத்து இதுதான் சரியான மருந்து என்பதை கண்டுபிடித்து அஸ்வினி குமாரர்கள் எடுக்கிறார்கள். அதனால அம்பிகைக்கு இருள் நீக்கி அம்மை அப்படின்ற அழகான நாமம் உண்டு. இந்த ஆலயத்திலும் தியாகராஜ மூர்த்தம் இருக்காரு. அமிர்த தியாகராஜர்னு பேருங்க, எல்லாமே மருந்தாச்சே. அமுதம் கடைந்த திருமால் வணங்கிய தலம், மருத்துவராக இருக்கும் இறைவன், அந்த மருத்துவத்திற்கு உதவி புரிந்த அம்பிகை, அமிர்த தியாகராஜர். அந்த அமிர்தத்தை உண்டால் இறப்பு கிடையாது. இப்படி ரொம்பவே ஆரோக்கிய தேகத்திற்காக வரவேண்டிய அமைதியான தலம்ங்க. எந்த அளவு திருவண்ணாமலையை போற்றுகின்றோமோ அது போல மகத்துவம் வாய்ந்த அழகான தலம் தான் திருக்கச்சூர். அடியேன் போயிருக்கேன், அந்த பரமானந்தத்தை அனுபவித்திருக்கின்றேன். அந்த அனுபவம் எல்லா சிவத்தொண்டர்களுக்கும் கிடைக்க வேண்டும். சால கோயில் உளனின் கோயில் அவையன் தலைமேற் கொண்டாடி மாலை தீர்ந்தேன் வினையும் துறந்தேன் வானோரறியா நெடியானே. கோல கோயில் குறையா கோயில் குளிர் பூங்கச்சூர் வடபாலை ஆல கோயில் கல்லால் நிழற்கீரரங்கள் உரைத்த அம்மானே.
அப்படின்னு சுந்தரர் பாடிய அற்புத பதிகம் கொண்ட ஆலயம் திருக்கச்சூர். வாருங்கள். இருள் நீக்கி அம்பிகை வாழ்க்கையில் உள்ள இருளை நீக்குவாள். மருந்தீஸ்வரராக இருக்கும் அந்த அற்புத மருத்துவர் வாழ்க்கையில் ஆரோக்கிய தேகத்தை தருவார். இது எல்லாமே எதற்கு? சிவத்தொண்டு. நம் உடலை வருத்தி சிவத்தொண்டை கண்டிப்பா வாரத்திற்கு ஒரு முறை ஏனும் செய்ய வேண்டும். அப்படி செய்து பாருங்கள், வாழ்க்கையில் இருக்கும் எல்லா இன்னல்களும் படிப்படியாக நீங்கிவிடும். இன்னல்களுக்கான ஒரே தீர்வு சிவத்தொண்டு. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.